அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அம்ர் இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகின்றார்கள். வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய கையை கரத்தை நீட்டுங்கள், நான் உங்களிடத்தில் பைஅத் உடன்படிக்கையை செய்து கொள்கின்றேன் என்று கூறினார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை நீட்டியதற்கு பின்னால் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய கையை மடக்கி கொண்டார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ர் இப்னு ஆஸ் கேட்கின்றார்கள், மா லக யா அம்ர், என்ன ஆகுனது உனக்கு? உடன்படிக்கை செய்யும்படி, உடன்படிக்கை செய்வதற்காக கையை கரத்தை நீட்ட சொன்னால் நான் நீட்டியதற்கு பின்னால் நீ உன்னுடைய கரத்தை சுருக்கி கொண்டாய், மடக்கி கொண்டாய் என்று கூறும் பொழுது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு நிபந்தனையை இடுவதற்காக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் சொல்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு ஒரு நிபந்தனை இருக்கின்றது. நான் இஸ்லாத்திற்குள் வர வேண்டும் என்றால் நான் உங்களிடத்தில் ஒரு நிபந்தனை, நான் உங்களிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்தில் சொன்னார்கள், அம்ரே, உன்னுடைய நிபந்தனை என்ன? நீ இஸ்லாத்திற்கு வர வேண்டும் என்றால் நான் உனக்கு என்ன சொல்ல வேண்டும், என்னிடத்தில் நீ என்ன உடன்படிக்கை செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாய் என்று கேட்கும் பொழுது அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அய்யக்ஃபிர லி, என்னுடைய முன் பாவங்கள் எல்லாத்தையும் மன்னித்து விட வேண்டும். இஸ்லாத்திற்கு முன், இஸ்லாத்தை விளங்குவதற்கு முன் நான் இவ்வளவு பாவங்களை அல்லாஹுவிற்கும் உங்களுக்கும் எதிராக எத்தனையோ காரியங்களை செய்திருக்கின்றேன் யா ரசூலல்லாஹ், இது அத்தனையும் அல்லாஹ் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னே எனக்கு மன்னிக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறியதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அம்ர் இப்னு ஆஸ் இடத்தில் கூறினார்கள், அமா அலிம்த யா அம்ர், அம்ரே உனக்கு இது தெரியாதா? மூன்று காரியங்கள் இருக்கின்றது. அந்த மூன்று அமல்களை, அந்த மூன்று காரியங்களை யார் தன்னுடைய வாழ்நாளில் செய்வாரோ அந்த அமலை செய்யக்கூடியவர்களுக்கு அந்த அமல் அதற்கு முன் இருந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா குறைகளையும் எல்லா குற்றங்களையும் அந்த மூன்று அமல்களும் அழித்துவிடும், இல்லாமலாக்கிவிடும். அவருடைய வாழ்க்கையில் பாவங்களே இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் மூன்று அமல்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு பின்னால் சொன்னார்கள், முதலாவது அமல் அல் இஸ்லாம் யஹ்திமு மா கப்லஹு. அந்த இஸ்லாத்தைக்குள்ள நுழைவது, ஒரு மனிதன் புதிதா இஸ்லாத்திற்கு அவர் வர்றதே அந்த இஸ்லாம் அவனுக்கு அந்த இஸ்லாத்திற்கு முன் இருந்த அத்தனை பாவத்தையும் இல்லாமலாக்கிவிடும். இரண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹிஜ்ரத். ஒரு மனிதன் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வருவது.
அப்படி ஹிஜ்ரத் செய்து வருவது அந்த ஹிஜ்ரத்துக்கு முன் செய்த அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து விடும். மூன்றாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹஜ், அல்லாஹ்விற்காக இறை இல்லத்தை நாடி ஒவ்வொரு மனிதரும் அல்லாஹ்விற்காக தன்னுடைய நேரம், தன்னுடைய பொருள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை ஹஜ் செய்வது அந்த ஹஜ்ஜுக்கு முன் இருந்த பாவங்கள் எல்லாவற்றையும் அழித்து விடும் என்று அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை போதிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இது அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு மட்டும் கிடையாது, நம்மவர்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மூன்று அமல்கள். ஒன்று, இஸ்லாத்திற்குள் வருவது முழு பாவத்தையும் அழித்துவிடும். இரண்டாவது, அல்லாஹ்விற்காக ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு ஹிஜ்ரத் செய்து செல்வது, தீனிற்காக தன்னுடைய குடிபெயர்ந்து செல்வது, அதற்கு முன் இருந்த எல்லா பாவத்தையும் மன்னித்து விடும். மூன்றாவது, அல்லாஹ்வுடைய பாதையில் செல்வந்தர்களாக இருந்து உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்து அவர்களுக்கு ஹஜ் செய்வதற்குரிய எல்லா வாய்ப்புகளும் இருக்குமேயானால் ஹஜ் செய்யுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த ஹஜ்ஜி உங்களுக்கு முன் இருந்த அந்த ஹஜ்ஜுக்கு முன் செய்த உங்களுடைய அத்தனை பாவங்களையும் அல்லாஹ் அதன் மூலமாக மன்னித்து விடுவான். அல்லாஹ் இந்த அமல்களை செய்யக்கூடிய நற்பாக்கியவான்களுடைய கூட்டத்தில் நம்மையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.